To tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அவலும் கேப்சிகம் வச்சுட்டு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் லஞ்ச் மணல் சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்தால் இது மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் கமெண்டில் கேளுங்க. ஃபஸ்ட் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு பத்து ஜீரகம், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன். இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் எல்லாமே நமக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட சின்னதாக அரை மிளகா கட் பண்ணது, அரை தக்காளி, இது கூட கொஞ்சம் கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ ஒரு கால் டீ கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். குட்டீஸுக்கு கொடுக்கும்போது லஞ்ச் பாக்ஸுக்கு கம்மியாக போட்டு கொடுத்தா போதும். இப்போ இதை நம்ம லைட்டாக வதங்கிட்டு இப்போ இது சிம்மில் கிடக்கட்டும். இப்போ இந்த டயத்தில் நம்ம வதங்கிட்டு இருக்கும்போது அவளையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கோங்க. நமக்கு அவலை அலசிட்டு ஊறணும்னு நமக்கு வெயிட்லாம் பண்ண வேண்டாம். எல்லாம் ரெடியாக வச்சு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அவலை கடைசியில் கழுவிட்டு இந்த மாதிரி சேர்த்தா போதும். இப்போ அவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட டைம் எடுக்காங்க. கொஞ்சம் மல்லியில் தூவிக்கலாம், அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒன்று நம்ம கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கலந்து விட்டாலே அருமையாக ரெடி ஆயிருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா நமக்கு சாதம் மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம காலையில் ஒரு சாதம் வடிக்கலை குட்டிஸ்களுக்கு நமக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கணும், டக்குன்னு யோசிக்காமல் இதை செஞ்சு நம்ம கொடுக்கலாங்க. அருமையாக சாப்பிடுவாங்க. இதே இல்லை நீங்கள் சாயந்தரம் கூட ஒரு டீ கூட கூட நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம். பசியோடு வர்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு ஒரு டீயோ பாலோ கொடுக்கும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அப்படியே வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. கொஞ்சம் அக்காவுக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள். ரெசிபிலாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.